யார் பயணம் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு டிரைவர் சொல்லாது, ஒரு நண்பராக சொல்லக்கூடாது, ஒரு அன்பு தம்பி விக்னேஷ் மற்றும் எங்களோட நண்பர்கள் சொல்ல போனா ராவுகால தம்பி, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பள்ளி சுரேஷ், அப்புறம் எங்க பகவான் தமிழ்ச்செல்வன் ஐயா மற்றும் நான் 5 பேர் ஆலயம் போகிறோம்.
சங்கர் குருவாகி நான் சொன்னோம்.
இதாம்மா மன்னார்குடி ஆர்டிஓ ஆஃபீஸ். இந்த எட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடம் பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் ஓம் சக்தி எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான இடமாக மாறிவிட்டது. ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாரும் விருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம், இப்போ வந்து நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு கரெக்டாக லொக்கேஷன் எங்கன்னு கேட்டிங்கன்னா, மன்னார்குடி கொஞ்சம் தாண்டி கிராஸ் பண்ணி சுயம்பு மாசாணியம்மன் கோயிலை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி போயிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த இடம் வந்து பார்க்கவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். ரோடும் இந்த பக்கம் ஆத்தங்கரை, இந்த பக்கம் வாக்கியங்கரை, ரெண்டுத்துக்கும் இடையில இந்த ரோடு போகும். இந்த ஆறு சூப்பராக இருக்கும். இந்த ஆறு பார்க்கவே. இது வந்து காவேரியோடைய பிரிஞ்சதுலேருந்து வர்ற நதிகள் இதெல்லாம்.
ஐயா வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகிறோம். தஞ்சாவூர் போகிறதுக்கு முன்னாடி அந்த மூணாம் வாக்கியாலுங்கிற ஒரு
மூணாம் தளப்பு தானே,
மூணாம் தளப்புங்கிற ஒரு வாக்கியம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோடையில் நம்ம போய் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூரில் தண்ணி அதிகமாக வர்றதுனால காவேரி கரையோர மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கரை ஓரமாக மேலே தான் நின்று பார்க்க போகிறோம். அதனால மக்களுக்கு இந்த ஒரு வீடியோ மூலியமா எப்படி தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வருது, அதுமாரி இன்னைக்கு ஆடிப்பெருக்குங்கிறதுனால எல்லா பக்தர்களும் கீழே இறங்காம மேலோட்டமாக நல்லா பாதுகாப்பாக குளிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
அப்புறம் அந்த மூணாம் தளப்புங்கிறது வந்துட்டு படம்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இப்போ சீரியல்ல கூட ஏதோ ஒரு படம் ரீசெண்டாக
மெய்யழகன், மெய்யழகன்.
மெய்யழகன்ல கூட அந்த படம் வந்து அரவிந்த் சாமி அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த டேம் வந்து காட்டியிருப்பாங்க. சின்ன டேமாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். அந்த டேம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த என்ன கேட்டிருந்தீங்கன்னா, உங்கள் கோயிலுக்கு லொக்கேஷன் எங்கே அப்படிங்கிறத நிறைய மெசேஜ். இந்த இப்போ யூடியூப்ல வர எல்லா மெசேஜுமே பார்த்தீங்கன்னா, உங்கள் கோயில் எந்த சைடு போகணும், எந்த ஊர் வழியால் வரணும், எந்த ஊர் வழியால் வரணுங்க. அது முக்கியமாக நம்ம வந்து திருவாரூர் வந்துட்டீங்க, திருவாரூர் ஜங்ஷன் வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு பஸ் வசதி, ஆட்டோ இது எல்லாமே வசதியாக இருக்குது. நீங்கள் வரக்கூடிய பக்தர்களை வந்துட்டு நீங்கள் அதன் வழியால் வரலாம். இப்போ வந்து நம்ம போகிறது வந்துட்டு புன்னைநல்லூர் மாரியம்மன், தஞ்சாவூர் மாரியம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே, கேள்விப்படாமல் இருக்க மாட்டீங்க. தஞ்சாவூர் மாரியம்மன் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து அதிகமாக போகிற இடம் வந்து தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில், அதுக்கப்புறம் ஐயாவாடி பெத்தகாதேவி கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமச்சூர் லலிதாம்பிகை, அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோரக்கச்சித்தர் ஆலயம். இது எல்லாமே நாங்கள் வந்து அடிக்கடி போகிற இடம். இந்த சைடில் இந்த நான்கு சைடில் இந்த 3 திசையில தான் நம்ம அதிகமாக போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இடங்கள் எல்லாமே நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த மூணாம் தளப்புங்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு அற்புதமான இடம், சூப்பராக இருக்குங்க. யாரும் பிடிக்காதவங்களுக்கு கூட அந்த மூணாம் தளப்பு பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து முக்கம்பூர் பார்த்துட்டீங்களா? முக்கம்பூர் பார்த்தீங்கன்னா அதே ஃபீலிங் தான். ஆனால் முக்கம்பூர் வந்துட்டு பயங்கரமாக பெருசாக இருக்கும். ஆனால் முக்கம்பூரோட இது சின்னது, அவ்வளோதான். ஆனால் அந்த மூணாம் தளப்புல தண்ணி கொட்டுற அழகு இருக்குல்ல, அவ்வளோ அழகா இருக்குமா. அதில் தண்ணி கொட்டும் போது அந்த மீன் வந்து அதில் துள்ளி குதிக்கும் போது இந்த மாதிரி இருக்கும்போது அது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிட்டு எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. தம்பி இதுல என்ன எழுதிருக்கு பாப்பா நீங்க?
அதாவது மெசேஜ் கொடுக்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து தமிழ்ல டைப் பண்ணி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா சொன்ன யார் வந்திருப்பீங்களா? யாருன்னு தெரியலையே, யாருக்கு பேர் சொல்லுங்க.
ரொம்ப தட வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா எல்லாரையும் தான் அழைச்சு போறாங்க. இப்ப நாங்க 3 பேர் போற மாதிரி தான் இருந்தாங்க. சரி தாங்க, சரி தாங்க, அடுத்த வாட்டி போறப்ப சொல்றேன் ஐயா, நீங்க வாங்க.
ஏன் கையை எப்படி கட்டுறான்?
நாங்க வந்து நானு சங்கர் இவர் தான் போற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இடையில வந்து வண்டியில பேக்கம் வெயிட்டு வச்சாதான் நல்லா போகுங்கிறதுனால இது ரெண்டுத்தையும் ஏற்றியாச்சு.
வண்டிக்கு லக்கேஜ் வீட்டுக்காக ரெண்டு ஜீவனா சேர்த்து வச்சுக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா வண்டிக்கு முன்பாரம் பின்பாரம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி. பேரா பட்டாசு பாலு பான்பராக் ரவி.
நல்லா காமெடி பண்ணிட்டு வராங்க, ஜாலியா இருக்கு.
பிடிக்கிறாங்க.
தண்ணி எல்லாம் பார்க்கவே அவர் பயங்கரமா இருக்குங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடி 18 பேர் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அலசுது.
60 தாண்டி போகணும். மீட்டர் பாத்திரம்
வண்டியோட ஸ்பீடு கொஞ்சம் குறைச்சி போங்க.
வீட்டு எடுக்கிறதுக்கு சேக் ஆகுது.
ஆமா
பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஒரு வீடியோ காமிக்கிறதுக்கு முன்னாடி தாண்டி போயிடுறீங்க.
இது என்ன கோயில்? இது ஒரு நாளைக்கு போகணும்னா
இது வந்து பாத்தீங்கன்னா
இந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு போகணும்.
இல்ல 2 கிலோமீட்டர் போகணும்.
டூல இருக்கா மெயின்ல இருக்குங்களான்னு தெரியல.
2 கிலோமீட்டர் சமயபுரம் கபாலிபுரம் போகணும்.
கபாலி ஒரு தான்.
சரி, அப்படியே போயிட்டு வந்துருமா? அந்த
போங்க போறதும் போங்க.
போங்க, அந்த ஊருக்கு போவோம்.
ராமாபுரம்.
இல்ல இங்க ஏதோ ஒரு அம்மன் கோயில் இந்த சொன்னாங்களே.
அம்மன் கோயில்.
ஆ,
அம்மன் கோயில்ல புதுசா இருக்க பேரு
பேர் தெரியல. அது என்ன சொன்னாங்க? அது நல்ல ஊர் தான் சொன்னாங்க டக்குன்னு.
சரி வேணாம், இல்லைன்னா ரிட்டர்ன் போ.
இந்த எலிகடிக்கெல்லாம் வந்திருப்பாங்கல்ல,
அது அடுத்த பாலம்.
அடுத்த பாலமா? சரிண்ணா, நன்றிண்ணா.
அந்த பாலம் வந்து அடுத்த பாலம்.
ராயபுரமா?
இது ராயபுரம் ரோடு.
தாராபுரம் தாம்பரம் தலையில
சாமுண்டீஸ்வரி கோயில்னா.
என்ன ஊருங்க?
சாமுண்டீஸ்வரி.
இந்த கோயில் பேரு
அந்த அம்மன் பேர் வந்து சாமுண்டீஸ்வரி அம்மன்.
சாமுண்டீஸ்வரி.
ஆமா, அந்த ஊர்ல அப்பதான் ஞாபகம் வந்துச்சு. அந்த ஊர் வந்து ஊர் பேர் ஊர் வந்து பூவனூர்.
பூவனூர்.
அம்மன் பேர் வந்து சாமுண்டீஸ்வரி.
பூவனூர்.
கர்நாடகாவுக்கு அடுத்தது அந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் இருக்கக்கூடியது தமிழ்நாட்டுல இந்த கோவில் தான்.
அதாவது கர்நாடகால இருந்து இங்க வந்து இது ஃபேமஸ்னா இப்ப எதனால இங்க இந்த அம்மா வந்து இந்த எல்லையில வந்து உட்காந்துருக்காங்க, எதனால வந்தாங்க?
இல்ல, நான் கேள்விப்பட்டதுதான். இப்ப அதான் போக போறேன். அங்க வந்து எலிகடிக்கு மந்திரிப்பாங்க. எலிகடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பூச்சிக்கடின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த கோயில் வந்து மந்திரிப்பாங்க.
ஆமா. ம் ம்
மந்திரிக்கிறது வந்து ஃபேமஸ்.
ம்
அது அளவுக்கு எனக்கு தெரியும்.
ம்
ஆனா அது எதனால இங்க அந்த அம்மா சாமுண்டீஸ்வரி அம்மன் இங்க வந்தாங்க, இது எப்படி இந்த கோயில் டெவலப் ஆனிச்சுங்கிறது அங்க இருக்கவங்கள்ட்ட போயிட்டு கேட்டாதான் தெரியுமே தவிர்த்து நமக்கு அது அவ்வளவு அளவுக்கு தெரியலண்ணே.
ஆ ஆ ம்
சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆனா நானும் நினைச்சேன் டக்குன்னு அந்த ஊர் பேர் அவங்க கேட்டோன்னே எனக்கு ஞாபகத்தையே வரல, அது என்ன ஊரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
ம் ம்
டக்குன்னு நீங்க சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு, சாமுண்டீஸ்வரி அம்மன்.
சந்தோஷம் சந்தோஷம். நாமளும் பார்க்கலாம். நம்மளை பார்க்குற லைவ்ல பார்க்குற வீடியோல பார்க்குற அனைத்து உள்ளங்களும் இந்த ஆலயத்தை பார்க்கலாம் அல்லவா? அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தானே அது. இந்த இருக்கு பாருங்க சாமுண்டீஸ்வரி அம்மன்.
அந்த போட்டுக்கல சாமுண்டீஸ்வரி அம்மன் டெம்பிள், அந்த கோயில் தான். நம்ம இந்த பாலத்தை கட்டாகிறது போலதான் அந்த பாலத்துக்குள்ள கொண்டு போட்டேன். இந்த ரோடு இந்த பாலம் தான். ரெண்டு பாலமுமே ஒரே மாதிரி இருந்துச்சா, அதனால எந்த பாலம்னு தெரியாம கன்ஃபியூஷன் ஆயிட்டேன்.
இந்த இயற்கையோட அழகு இருக்கு பாருங்க, அது எப்படி சொல்றது?
ரெண்டு பக்கமே வந்து அழகா பச்சை பச்சேர்னு இருக்குல்ல.
இதா இருக்கு பாருங்க கோயில், எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பார்த்தீங்களா கோயில்?
ஆமா ஆமா, சிறப்பாக இருக்கு.
இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. சரி, உள்ள நம்ம வந்து காணொலியை முடிச்சுக்கலாம்.